வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பத்தொம்போதாம் நாள் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இந்த புதன்கிழமை என்று இருக்கக்கூடிய விசேஷத்தை முதலில் சொல்லிவிடுகின்றேன். இன்றைய தினம் சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறை. கண்டிப்பாக அனைவரும் மாலை நேரத்திலே, அதாவது சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே, ஆறுலேருந்து ஆறு ஆறரை மணி, அது ஆறரை மணி கூட ஆகிடும். அந்த ஆறரை மணிக்கு மேலே சந்திர பகவானானவர் வளர ஆரம்பிக்கிறார். அதை பார்த்தோமேயானாலே நமது உடலில் உள்ள ரோமங்களில் உள்ள நோய்கள் மற்றும் மனசில் உள் மன நமது மனதில் உள்ள கலக்கங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை என்று தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் பத்தொம்போதாம் நாள், ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே, ருது வருஷ ருதௌ, மாசமானது சிராவண மாசே, ஆவணி மாதம் சிம்ம மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது பாத்திரபத சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி ஒன்பது நாழிகை பத்தொம்போது வினாடி, அதாவது காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது துதியாம் துதியை திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களாக பிறந்த அந்த வம்சத்தை சார்ந்த அனைத்து மெய்யன்பர்களுடைய குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நீங்கள் தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் அந்த வழிகளிலே பிறந்த அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம், அதாவது பாத்திரபத மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்கள், சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்கள்னு ரெண்டு பேர் எல்லா விதமான மொழிகள் பேசக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இது பொருந்தும். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ அவர்கள் எந்த இறந்த தினத்தில் அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் எப்படி செய்யக்கூடாது இந்த பித்திருக்கர்மாவை அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அதையும் மீறி நாம் அவர்களுக்கு அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்றால், நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்ம குடும்பத்தை நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனி நட்சத்திரம், அறுபது நாழிகை காலை முதல் நாள் முழுவதும். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஜனனமெடுத்த பிறந்த, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யார் வேணா இருக்கட்டும், அவர்கள் பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமே ஆனால் நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் நமக்கு சுபபலனானது கிடைக்கும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. அப்படி மீறி கொண்டாடினால் அதனால் வரக்கூடிய பின் விளைவுகளை நாம் அனைவரும் சந்திக்க நேரிடும் என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் முதல் பத்து மணி ஆறு நிமிடம் வரை குருஹோரை. பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை புதன் ஹோரை. சூலமானது வடக்கு. பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடம் முதல் காலை பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சர்விஷ்டா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.